வணக்கம் சார்.
வணக்கம்.
கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டுமே ஆல் டைம் ஹைல இருக்கு. டெய்லி டெய்லியும் புதிய உச்சத்தை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஆல்மோஸ்ட் கோல்டு வந்து twenty two carat gold eleven thousand reach பண்ணிட்டு இருக்கு. ஸோ என்ன நடந்துட்டு இருக்கு சார் கமாடிட்டி மார்க்கெட்ல? ஏன் இந்த ரெண்டு கமாடிட்டியும் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு?
இப்போது இன்டர்நேஷ்னல் ப்ரைஸஸ் அதுதான் மெயின் ரீசன். நம்ம லோக்கல் டிமாண்டோட இன்டர்நேஷ்னல் ரீசன்ஸ், குளோபல் அன்சர்டன்ட்டி, அது ஒரு வார்த்தையில் சொல்லலாம். நம்ம குளோபல் அன்சர்டன்ட்டி என்ன க்ரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னா, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நேற்று ஷட் டவுன்னு பார்த்தோம், அதுக்கு முன்னாடி வந்து டேரிஃப் இது பார்த்தோம். இந்த வருஷம் வந்து ஹையஸ்ட் கான்ஃப்ளிக்ஸ் இருக்கிற வருஷம் அப்படின்றத படிக்கிறோம் நம்ம. கிட்டத்தட்ட ஒரு நூறு கான்ஃப்ளிக்ட்க்கு மேலே உலகத்தில் நடந்திருக்கு. அது இன்டர்னல் கான்ஃப்ளிக்டாக இருக்கலாம், இல்லை பக்கத்து நேஷனோட இருக்கிற கான்ஃப்ளிக்டாக இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடியது வந்து மோர் தென் ஹண்ட்ரட் வந்து இந்த வருஷம் மட்டும் நடந்திருக்கு. அது தவிர வந்து டாலரோட ஒரு டிப்ரிசியேஷன், சென்ட்ரல் பேங்க்ஸ் எல்லாம் வந்து கோல்டை வந்து ரிசர்வாக ஏற்றிட்டு இருக்காங்க. லாஸ்ட் ஒரு நாலு வருஷமாக அவங்க வந்து அக்யூமுலேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சேரும்போது கோல்டோட டிமாண்ட் வந்து அதிகமாக இருக்குது. சில்வர் நம்ம சொல்கிற மாதிரி இண்டஸ்ட்ரியல் மெட்டல், அதுலேயும் வந்து ப்ரொடக்ஷன் வந்து அவ்வளோ அளவுக்கு இல்லை, டெஃபிசிட் அதிகமாக இருக்குது, டிமாண்ட் வந்து அதிகமாக இருக்குது. இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ இவி ஆகட்டும், இல்லை மற்ற செக்மெண்ட் ஆகட்டும், க்ரீன் எனர்ஜி, இதில் எல்லாம் வந்து சில்வர் அதிகமாக தேவைப்படுறதுனால அதோட டிமாண்டும் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த ரெண்டுமே வந்து ஒரு நல்ல ஒரு புல்ரனில் இருக்குன்னு சொல்லலாம்.
சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து கோல்டு நிறைய அக்யூமுலேட் பண்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து ஃபெட், யூஎஸோட ஃபெட் பேங்க் வந்து ரேட் கட் பண்ணியிருக்காங்க. ஆர்பிஐயும் வந்து ரேட்டை வந்து நாங்கள் கட் பண்ணல, நியூட்ரலாக மெயின்டைன் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரெப்போ ரேட்டும் இந்த கோல்டோட ப்ரைஸ்லயோ இல்லை சில்வரோட ப்ரைஸ்லயோ இம்பாக்ட் ஆகுமா?
நிச்சயமாக ரேட் கட் வந்து டெஃபினட்டாக ஒரு இம்பேக்ட் ஆகும். இப்போ ஃபெட் ரேட் கட் ஆரம்பித்த உடனே என்னென்னா இந்த மாதிரி ஆல்டர்னேட் அசெட்ஸ் வந்து டெஃபினட்டாக வந்து அதுக்கான ஒரு டிமாண்ட் வந்து இருக்கும். ஏன்னா பாண்டுன்றது வந்து எதிர்பார்க்கிறத விட நேற்று இருந்ததை விட இன்றைக்கி வந்து ரேட்டு குறைச்சல் அப்படின்னாலே வந்து ரிட்டர்ன் எங்கே வரும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு தோணும். அப்போ அவங்க அடுத்த அசெட் கிளாஸை தேடி போக ஆரம்பிப்பாங்க. இது ஒரு நார்மல் ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி ரேட்டு குறையும் போது ஆல்டர்னேட் அசெட்ஸ் அதிகமாக இருக்கிறதும் ஒரு ஒரு டெஃபினட்டான ஒரு ரீசன். அண்ட் ஓவரால் நான் சொன்ன மாதிரி மற்ற டிமாண்டும் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு.
இன்னொரு பக்கம் இந்தியன் ருப்பியோட வேல்யூ, ருப்பி வேல்யூவும் ரொம்ப டிப்ரிஷியேட் ஆகிட்டே இருக்கிறத பார்க்குறோம், ரொம்ப வீக் ஆகிக்கிட்டே இருக்கு. இதுவும் நம்ம கோல்டு ப்ரைஸோட ரிலேட் ஆன ஒரு விஷயம் தானா, இல்லை இது ரெண்டுத்தையும் நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் சார்?
இப்போது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு டபுள் வாமின்னு சொல்லலாம். இப்போது இந்தியாவில் வந்து நம்ம எதை we are importing nation, கோல்டும் ஆகட்டும் சில்வர் ஆகட்டும் நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ அதே வேல்யூவை வந்து நம்ம டாலரில் நம்ம மெஷர் பண்ணுறதுனால அதிகமான விலை கொடுத்து நம்ம வாங்க வேண்டிய விஷயம் இருக்குது. ஸோ அப்போ இந்தியாவில் விலையேற்றம் வந்து கோல்டு இன்டர்நேஷ்னலாக ஒரு ப்ரைஸ் ரைஸ் இருந்தாலும் இந்தியாவில் வந்து கொஞ்சம் கூட அதிகமாகவே இருக்குது. சாரி. ஸோ இந்த ஒரு இது வந்து ஒரு நேச்சர் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு one percent reduction or one ப one percent appreciation in currency அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இதோட விலையும் வந்து அதுக்கேற்ற மாதிரி ப்ரொப்போர்ஷனேட்டாக ஏறிடும். Point seven to one percent வந்து ப்ரொப்போர்ஷனேட்டாக இதில் வந்து ஏறிட்டுருக்கு. ஸோ இன்டர்நேஷ்னல் ப்ரைஸஸ் ஒன்று, நம்மளுடைய கரன்சி டிப்ரிசியேஷன் ஆகிறது ரெண்டாவது ஃபேக்டர். இது ரெண்டும் வந்து கோல்டு ப்ரைஸஸ் இந்தியாவில் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கு, அது ஏறுறதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு.
அப்போ இன்டர்நேஷ்னல் ப்ரைசஸ் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் இந்தியன் ருபி வேல்யூ இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆனதுன்னா கோல்டோட விலை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது international prices is the base.
Okay
இப்போ இந்தியன் ருப்பி வந்து ஸ்ட்ரென்தன் ஆச்சு அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ப்ரைஸஸ் வந்து ஓரளவுக்கு வந்து குறையும்.
ஓகே
பட் ஓவரால் டிமாண்ட் குறையுது அப்படின்னு நம்ம ஒரு சைன்ஸ் எங்கேயாவது இன்டர்நேஷ்னலில் தெரிய ஆரம்பிச்சதுனாலே அன்னிலேருந்து ஒரு சைட்வேஸ் ரிட்டர்னோ அல்லது வந்து ஒரு ஃப்ளாட் ரிட்டர்னோ நம்ம பார்க்க ஆரம்பிப்போம்.
யூஸ்வலாகவே ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் வருது, ரெண்டு கண்ட்ரிக்கு நடுவில் ஒரு போர் நடக்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் ஏற்படுது அப்படின்னா தங்கம் வந்து உயரும், தங்கத்தை எல்லாரும் வந்து வாங்க ஆரம்பிப்பாங்கன்னு பார்க்குறோம். ஆனா இப்போ நடந்துட்டு இருக்கிற இந்த ட்ரேட் வார், யூஎஸ் வந்து எல்லா நாடுகள் மேலேயும் வரி போட்டுட்டு இருக்காங்க, இது கூட தங்கத்தினுடைய விலையை தீர்மானிக்குமா?
ஆமாம், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வார ஆரம்பித்தது உக்ரைன் ரஷ்யா வாரம் ஆரம்பித்து அந்த நாலு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து சென்ட்ரல் பேங்க் வந்து பர்ச்சேசஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ஓகே.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் மட்டும் மார்ஜினாக வந்து குறைஞ்ச மாதிரி பார்த்தோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல again they are back. Poland ஆகட்டும், டர்க்கி ஆகட்டும், ஏஷியன் எக்கானமிஸ் இன்க்ளூடிங் இந்தியா, இவங்க எல்லாமே சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து கோல்டை வந்து ரிசர்வாக வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து எக்ஸ்பெக்டேஷன் பிரகாரம் இன்னும் தொடரத்தான் செய்யும். ஸோ இந்த வார், ட்ரேட் வார் வந்து எப்போது ஓரளவுக்கு இது ஆகுதோ தென் இன்னும் we can see normalcy வரலாம். But beyond that dollar depreciation அப்படின்றது வந்து கொஞ்ச நாளாகவே நடந்துகிட்ருக்கு. இது ட்ரேட் வார் இல்லைனாலும் அது வந்து ஆரம்பிச்சிருச்சு. So as a cautious measure இந்த வாருக்கு அப்புறம் எல்லா சென்ட்ரல் பேங்க்ஸும் அவங்களுடைய ரிசர்வ்ஸையும் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
சென்ட்ரல் பேங்கோட ரிசர்வ்ல கோல்டு அதிகமானது அப்படின்னா டிமாண்ட் ஜாஸ்தியா இருக்குங்கிறதுனால Gold Price அதிகமாகுதா இல்ல வேற ஏதாவது ரீசன் இருக்குமா?
இல்லை, டிமாண்ட் டெஃபினட்டாக அதிகமாக இருக்கு இல்லையா? எல்லா சென்ட்ரல் பேங்க்ஸே வாங்குறாங்க. ரீட்டைல் கன்சம்ஷனை பொறுத்த வரைக்கும் லார்ஜஸ்ட் எக்கானமிஸ் இந்தியாலையும் சரி சைனாலையும் சரி கோல்டு வந்து கன்சம்ஷன் ஃபார் the public வந்து அதிகமாக இருக்கும். பட் அதர் தன் that மேஜராக இருக்கக்கூடிய ஒரு ரீசன் வந்து demand from the central banks. அது இருக்கும்போது டெஃபினட்டாக வந்து ப்ரைஸ் ஏறிட்டு இருக்கும்.
பொதுவாக ஒரு போர் நடக்கும்போது விலை ஏறுது அப்படின்னா போர் சூழல்லாம் கொஞ்சம் நிதானமானதுக்கு அப்புறம் விலை குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசுவோம். ஆனா இப்ப எதனால தங்கம் விலை இவ்வளவு ஏறிட்டு இருக்குன்னு சொல்ல முடியல, ஏன்னா நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. ஸோ தங்கம் விலை குறையறதுக்கு என்னென்ன பாசிபிலிட்டிஸ் எல்லாம் இருக்கு சார்?
இப்போது இந்த ஒரு அன்சர்டன்டி வந்து குறைஞ்ச ஆரம்பிச்சதுனாலே தங்க விலை வந்து டெஃபினட்டாக வந்து குறைய ஆரம்பிக்கும். ரெண்டாவது, இப்போ நீங்கள் எ எந்த ஒரு இதையும் வந்து அந்த ஒரு எலிவேட்டட் லெவல்ஸ்னு நம்ம பார்க்கும்போது நம்ம அந்த ரேஷனாலிட்டியை பார்க்க மாட்டோம்.
இன்றைக்கி பார்க்குறது வந்து அந்த மாதிரி எலிவேட்டட் லெவல். இன்றைக்கி வந்து தங்கம் வந்து போயிட்டே இருக்கும் அப்படின்றது எலிவேட்டட் லெவல். நமக்கு வரக்கூடிய அவுட்லுக்கும் அந்த மாதிரி தான் சொல்லுது, இது வந்து அவுட்லுக் வந்து நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்குன்னு சொல்ல முடியாது, but no we are going towards a bubble level. அது லாங் ரன்னில் சஸ்டெயின் ஆகாது. ஸோ இந்த மாதிரி ஹிஸ்ட்ரியை படித்தோம்னா நமக்கு தெரியும், இந்த ப்ரைஸ் வந்து இந்த லெவலுக்கு ஏறிக்கிட்டே இருந்ததுன்னா அது வந்து சஸ்டெயின் ஆகிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த நேரத்தில் வந்து there will be a stop. Price வந்து உடனே குறையும்னு சொல்ல முடியாது, பட் வந்து டைம் கரெக்ஷன் நடக்கலாம். இப்போ time correction, last time correction நம்ம சொல்கிறது வந்து டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து நைன்டீன் வரைக்கும் இருக்கிற அந்த ஒரு செவன் இயர்ஸ் பீரியட் வந்து டைம் கரெக்ஷன் மீன்ஸ் இன்னும் ப்ரைஸ் வந்து ஏறவே இல்லை, அதே மாதிரி இருந்தது, கொஞ்சம் இறங்கிச்சு, அதே மாதிரி மெயின்டைன் ஆகி தென் இன்னும் செவன் இயர்ஸ்க்கு அப்புறம் மேலே ஏற ஆரம்பிச்சது. பட் செவன் இயர்ஸ்ன்றது ஒரு பெரிய டைம் பீரியட். ஒரு இன்வெஸ்டருக்கு செவன் இயர்ஸாக ரிட்டர்ன் இல்லை அப்படின்னா அதுவே இப்போ ஒரு பெரிய விஷயம். கோல்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ரிட்டர்ன் தான், அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் எல்லாம் கிடையாது. சாவரின் கோல்டு பாண்ட்ஸில் கிடச்சிருக்காங்க, இப்போ சாவரின் கோல்டு பாண்ட் வர்றதில்லை. பட் அதர் தன் that நீங்கள் ஃபிசிக்கல் கோல்டு வாங்கினாலும் இடிஎஃப் வாங்கினாலும் இல்லை இ கோல்டு வாங்கினாலும் ப்ரைஸ் அப்ரிசியேஷன் அது ஒன்று தான் ரிட்டர்னு. அதனால் அந்த ரிட்டர்ன் மட்டும்தான் இன்வெஸ்டர் எதிர்பார்க்கலாம். இதில் வேறு வேறு அது ப்ரொடக்டிவ் அசெட் கிடையாது.
கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி சொல்லியிருக்கீங்க. பட் நம்ம அதை டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்றதுக்கு முன்னாடி சில்வர் சில்வரும் கோல்டுக்கு ஈக்குவலா, இன்ஃபேக்ட் கோல்டை விட ஜாஸ்தியாலாம் ரிட்டர்ன்ஸ் கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். சில்வருக்கு ஏன் திடீர்னு இவ்வளோ லைம் லைட் கிடைக்குது சார்?
இப்போது சில்வர் வந்து கோல்டு கோல்டுக்கும் சில்வருக்கும் ஒரு ஒரு ரேஷியோ சொல்லுவாங்க, கோல்டு சில்வர் ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோல்டோட ப்ரைஸ் இன்டர்நேஷ்னல் ப்ரைஸ் அண்ட் சில்வரோட இன்டர்நேஷ்னல் ப்ரைஸ், இது ரெண்டையும் ஒப்பிட்டு ஒரு ரேஷியோவை சொல்லுவாங்க. ஜென்ரலாக ஹண்ட்ரடுக்கு கீழே இருக்கும்போது ஓரளவுக்கு வந்து சில்வர் வந்து பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்வாங்க. இப்போ ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது சில ரிசர்ச் ரிப்போர்ட்டெல்லாம் படிக்கும்போது இது நல்ல விலையில இருந்தது அப்படின்ட்டு we did analysis and we said also. அப்போ இது வந்து அந்த டைம்லேருந்தே பார்த்தீங்கன்னா, மேலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பர்சன்ட் ஏறிடுச்சு.
ஓகே.
ஸோ சில்வர் இன்ஃபேக்ட் வந்து இந்த வருஷத்தோட நீங்கள் சொன்ன மாதிரி ஹையஸ்ட் பர்ஃபார்மிங் ஒரு அசெட் கிளாஸ். ஆல்மோஸ்ட் வந்து இது டாலர் டேர்ம்ஸில் முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்குன்னா இது நாற்பத்தேழு பர்சன்ட் ஏறி இருக்குது. ஸோ அதுலேயும் வந்து ஒரு டிமாண்ட் இருக்குது. ரெண்டாவது நம்ம சொல்கிற மாதிரி அந்த டிமாண்ட் வந்து அதிகமாக இருக்குது, இண்டஸ்ட்ரியல் டிமாண்டும் அதிகமாக இருக்குது. ஒன்று கோல்டோட ப்ரைஸோட ஒப்பிடும்போது இது வந்து ரொம்ப குறைஞ்ச நிலையில் இருந்தது. ரெண்டாவது டிமாண்டும் இருக்குது, ப்ரொடக்ஷனும் ரொம்ப குறைச்சலாக இருக்குது. இது மூணுமே வந்து அதை ஃபேவர் பண்ணுது. அதுவும் ஒரு புல் ரேஞ்சில் தான் இருக்குது. இன்றைக்கி வந்து நாற்பத்தேழு டாலர் பர் ட்ராய் அவுன்ஸு. அடுத்த அவுட்லுக் சொல்கிறது வந்து ஃபிஃப்டி டாலர்ஸ் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த டிசம்பருக்குள்ளே, அந்த அனாலிசிஸ் சொல்லுது.
அதுக்கு அடுத்தது வந்து அறுபது டாலர் வரைக்கும் வரலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது டெஃபினட்டாக அதுவும் அவுட்லுக் வந்து புல்லிஷாக தான் இருக்குது.
கோல்டு பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ஃபெஸ்டிவ் சீசன் தான் தங்கம் விலை கூடும் அப்படின்னு சொல்லுவோம், இல்லை ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் இருக்கும்போது தங்கம் விலை ஏறும் அப்படின்லாம் சொல்றோம். சில்வருக்கு அந்த மாதிரி ப்ரெடிக்ட் பண்ண முடியுமா? சில்வருக்கான டைம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியுமா சார்?
இது ரெண்டுமே வந்து நீங்கள் வந்து ஒரு அவுட்லுக் தான் கொடுக்க முடியும், ப்ரெடிக்ட் பண்ண முடியாது.
ம்
நீங்கள் வந்து இப்போ ஒரு அவுட்லுக் சொல்லும்போது வந்து ப்ராபபிலிட்டிஸ் நம்ம சொல்கிறது ஒரு எழுபது பர்சன்ட் ப்ராபபிலிட்டி வந்து கோல்டு ஏறலாம், இல்லை எழுபது பர்சன்ட் வந்து சில்வர் ஏறலாம், இப்படி தான் நீங்கள் சொல்ல முடியும்.
ஓகே
So anything can happen. குளோபோட an global அன்சர்டன்ட்டியே அப்படி தானே. நமக்கு வந்து ஊக்கா வேர்ல்டுன்னு சொல்லுவோம், எல்லாமே வந்து ரொம்ப அன்சர்டனான விஷயங்கள். ஸோ அதனால் நீங்கள் வந்து ப்ராபபிலிட்டி அதிகமாக இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம ஒரு இன்வெஸ்டராக நம்ம பார்த்தோம்னா என்னுடைய ஆட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது, அதனால் நான் வந்து அந்த காலை எடுக்கலாம்னு சொல்லலாமே தவிர இது கேரண்டியாக இப்படி போகும், இது கேரண்டியாக இந்த டெக்னிக்கல் லெவலில் இருக்கும் அப்படின்றதெல்லாம் ஒரு டெக்னிக்கல் அனாலிசிஸ்.
ஓகே.
பட் வந்து அதுக்கு மேலே வந்து அதோடைய பயன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம எடுத்துக்க முடியாது. ஒவ்வொருத்தரையும் அவங்களோட அசெட் அலோகேஷன் பார்த்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ நீங்கள் அசெட் அலோகேஷன் சொல்லும்போது சில்வரை பெருசாக நம்ம அசெட் அலோகேஷன்ல இன்க்ளூட் பண்ணியிருக்க மாட்டோம். இன்ஃபேக்ட் பாஸ்ட் ஒன் இயர்ல சில்வர் வந்து இவ்வளோ பெரிய அசட்டாக மாறும்னு யாரும் நினச்சிருக்க கூட மாட்டோம். ஸோ இப்போ புதுசாக சில்வரையும் நம்ம போர்ட்ஃபோலியோல இன்க்ளூட் பண்ணணும், சில்வருக்கு ஒரு ஸ்பேஸ் தரணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் உருவாயிருக்கா சார்?
சி சில்வர் வந்து லாஸ்ட் ஒன் இயர்லேயும் நிறைய நிறைய ஃபண்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கு.
ஓகே.
ஸோ சில்வர் இடிஎஃப்ஐ யூஸ் பண்ணி ஜென்ரே ரிட்டர்ன் ஜென்ரேட் பண்ண ஃபண்ட்ஸும் நிறைய இருக்குது. அண்டு நிறைய ஃபவுண்ட் ஹவுசஸ் வந்து ஓப்பனாக சொல்லியிருந்தாங்க சில்வர் வந்து ரொம்ப விலை குறைவாக இருக்குது. அவங்களுடைய ரிசர்ச் ரிப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப புல்லிஷாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது பர்சன்ட் வந்து டெஃபினட்டாக ஒரு நல்ல ரிட்டர்ன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம எடுக்கும்போது சில்வரையும் ஒரு அசெட் கிளாஸாக எடுத்து, அதாவது ஜென்ரலாக சொல்லுவோம் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் வரைக்கும் வந்து கமாடிட்டிஸ் இருக்கலாம் இன்க்ளூடிங் கோல்டு அப்படின்ட்டு, அதில் வந்து சில்வரும் அடங்கும் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்ட். அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து அந்த கமாடிட்டிஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து அவ்வளோ சரியானது இல்லை.
இப்போ நம்ம ரெண்டு மெட்டல்ஸும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்தது இன்வெஸ்டரோட பெர்ஸ்பெக்டிவ். இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் கோல்டு வந்து அதிகமாக உச்சத்தை தொட்டுட்டு இருக்குன்னு பார்க்குறோம், சில்வரும் அதே மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. இந்த டைம்ல இதை நான் மிஸ் பண்ணிடக்கூடாது, இது இன்னும் அதிகமாக விலை உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் எல்லாருமே யோசிக்கிறாங்க. ஸோ பொதுவாக ஒரு கமாடிட்டி இப்படி ஹைல இருக்கும்போது, ஆல் டைம் ஹைல இருக்கும்போது இன்வெஸ்டர் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், இந்த ரேலியை எப்படி புரிஞ்சுக்கணும் சார்?
சரி, இப்போ வந்து அவங்க வந்து ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா ஹோல்ட் பண்ணுறது நல்லது. ஸோ அந்த fifteen to twenty percent bracket வந்து அசெட் அலோகேஷனில் வச்சுருந்தோம்னா that is no good. ஒருத்தர் வந்து ஆவரேஜாக சொல்கிறோம், பட் ஒருத்தருக்கு ஒன்றுமே தேவையில்லாமல் இருக்கலாம், அது அவங்களுடைய பர்டிகுலர் அசெட் அலோகேஷனை பொறுத்து இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் வந்து fifteen to twenty percent touch ஆகிடுச்சு அப்படின்னனாலே அதுக்கு மேலே போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கொஞ்சம் ப்ராஃபிட் புக் பண்ணுறது நல்லது.
ஓகே.
டெஃபினட்டாக வந்து ஒரு ஒரு ஒன் ஒன் இயர் முன்னாடியே இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க, இல்லை டூ இயர்ஸ் முன்னாடியே இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க, ஓரளவுக்கு நல்ல ரிட்டர்ன் இருக்குது, கெயின் இருக்குது அப்படின்னா அதுலேருந்து கொஞ்சம் ப்ராஃபிட் புக் பண்ணுறது நல்லது. ஏன்னா ப்ராடாக அசெட் அலோகேஷனை மெயின்டைன் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஸ்ட்ராட்டஜி.
இப்போ புதுசாக வர்ற இன்வெஸ்டர்ஸ் வந்து ஒன்றுமே கிடையாது, எனக்கு கோல்ட்லேயும் ஒன்றும் கிடையாது, சில்வர்லேயும் ஒன்றும் கிடையாதுன்னா ஒரு பார்ட் அலோகேட்டட் அலோகேஷன் வந்து அவங்க எடுக்கலாம். பட் வந்து அதுக்காக ஹண்ட்ரட் பர்சன்ட் அலோகேஷனோ ஃபிஃப்டி பர்சன்ட்டோ அலோகேஷனோ எடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ரேதர் அவங்களுக்கு தேவையான லெவலுக்கு எந்த அளவுக்கு அவங்களால அஃபோர்ட் பண்ண முடியுமோ அவங்களுடைய ஓன் கோல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து அதுக்கான அலோகேஷன் எடுக்கலாம்.
இப்போ சில் கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. இந்த டைம்ல அதுலேருந்து நான் ப்ராஃபிட் புக் பண்ணி வேற ஏதாவது அசட்ல வச்சுக்கிறேன், திருப்பி டவுன் ஆகும்போது நான் இன்னும் கொஞ்சம் அதில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கூட சில பேர் யோசிக்கலாம். இது கரெக்டான ஸ்ட்ராட்டஜியா?
நிச்சயமாக டெஃபினட்டாக வந்து ஒரு அசட் அலோகேஷனே என்ன என்னென்னா ஏதாவது ஒரு வருஷத்தில் வந்து ஏதாவது ஒரு அசட் கிளாஸ் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கும்.
ஓகே.
நம்ம லெவலில் வந்து ஒரு above the average or no extraordinary profits வரும்போது அந்த பணத்தை நம்ம விட்ரா பண்ணி ஓரளவுக்கு ப்ராஃபிட்டை புக் பண்ணி எங்கே லோவர் வேல்யூ இருக்கும், நமக்கு எந்த இடத்துல வந்து வேல்யூவேஷன் பெட்டராக தெரியுதோ அந்த அசட் கிளாஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா அந்த டைமில் வந்து அது ஃபேன்சி அசட் கிளாஸ் கிடையாது. ஸோ அந்த அசட் கிளாஸு ட்ரெடிஷ்னலி பார்த்தோம்னாலே நம்ம ஹிஸ்ட்ரியை படித்தோம்னாலும் அந்த அசட் கிளாஸ் டெஃபினட்டாக வந்து அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய பீரியடில் வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கும். ஸோ அது மாதிரி அவங்க அவங்களுடைய அசட் கிளாஸில் எது அண்டர் பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கோ அதை பார்த்து நல்ல வேல்யூ இருக்கக்கூடிய அசட் கிளாஸில் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம்.
மார்க்கெட்ல புதுசா இன்வெஸ்ட் பண்றவங்க, இல்லை இப்போதான் என்னோட அசட் அலோகேஷனை நான் பிளான் பண்றேன்னு சொல்றவங்க இப்போ கமாடிட்டிஸ்ல குறிப்பா கோல்டு அண்ட் சில்வர்ல அவங்களோட எக்ஸ்போஷர் எடுத்துக்கலாமா? ஏன்னா ஆல் டைம் ஹைல இருக்கே.
ஆமாம், எடுக்கலாம். அதான் ஜீரோ எக்ஸ்போஷர் இருக்கவங்க தாராளமாக வந்து எடுக்கலாம்.
ஓகே.
ஹோல்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து டெஃபினட்டாக அதை ஹோல்ட் பண்ணுறது நல்லது. ஒருவேளை அவங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்ட் மேலே அந்த அலோகேஷன் போகிற நிலைமையில டெஃபினட்டாக கொஞ்சம் ப்ராஃபிட்டை புக் பண்ணுறது டெஃபினட்டாக நல்ல விஷயம்.
இப்போ ஆல் டைம் ஹைல இருக்கிற ஒரு அசட் டுவெண்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேல ஹோல்ட் பண்றோம் அப்படின்னா அது நல்ல விஷயம் இல்லையா சார்? ஏன் அதில் புக் பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்க?
சி, நீங்கள் எல்லா அசட் கிளாஸும் உங்களுக்கு வந்து நான் சொல்கிற மாதிரி it's not a productive asset class first விஷயம். இப்போ நீங்கள் வந்து ஈக்விட்டி அப்படின்னு சொல்லும்போது ஈக்விட்டி வந்து it's a productive, it is a capital orient asset class. அது வந்து ஏதோ ஒரு என்டர்பிரினருக்கு வந்து கேபிட்டலை கொடுக்குது.
ஓகே.
இப்போ கோல்டு அப்படின்றது வந்து நம்ம இன்றைக்கி சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்ன சொல்கிறோம் அப்படின்னா டாலர் வந்து வீக்காக இருக்குது, சென்ட்ரல் பேங்க்ஸ்க்கு தேவைப்படுது, இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லு. பட் ஏதாவது ஒரு நாளில் வந்து சென்ட்ரல் பேங்க்கோட தேவைகள் வந்து டெஃபினட்டாக குறைஞ்சிரும். அது வருஷ வருஷம் அதே மாதிரி ஏறிக்கிட்டே இருக்காது. அதனால் அப்ரிசியேஷன் வந்து ஒன்லி உங்களுக்கு வந்து ப்ரைஸ் அப்ரிசியேஷன் மட்டும்தான், அதனால ப்ரொடக்டிவிட்டி ரொம்ப கிடையாது. அப்படின்போது அதுக்காக ஒரு லிமிட்டேஷன் வைக்கிறது வந்து நல்லது. ட்ரெடிஷ்னலி அது நம்ம பார்த்தோம்னா ரொம்ப நல்லதாக தெரியும். நாற்பத்தஞ்சு வருஷத்தோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோம்னா இன்றைக்கி நம்ம பார்க்கும்போது லாஸ்ட் ஒன் இயரோட ரிட்டர்ன் கோல்டு வந்து முப்பத்தஞ்சு நாற்பது பர்சன்ட் அப்படின்னு சொல்கிறோம். பட் நாற்பத்தஞ்சு வருஷத்தோட ஆவரேஜ் சிஏஜிஆர் பார்த்தோம்னா it is ten percent, around ten percent. அதே ஈக்விட்டி வந்து அதை விட ஒரு மூணு நாலு பர்சன்ட் அதிகமாக கொடுத்துருக்கு. ஸோ அது தவிர டிவிடெண்ட் ஈல்டும் வந்திருக்கு அந்த மாதிரி ஸ்டாக்ஸ். ஸோ டெஃபினட்டாக வந்து ஈக்விட்டி வந்து over a longer period of time நல்லா வந்து ரிட்டர்ன்ஸை கொடுத்துருக்கு. ஸோ ஆஸ் எ இன்வெஸ்டர் உங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் வேணும், லிக்விடிட்டி வேணும், ரொம்ப நாள் ஒரு அசெட் கிளாஸில் வந்து இது இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக வந்து நீங்கள் வந்து டைவர்சிஃபிகேஷன் கன்சிடர் பண்ணணும்.
இப்போ இருக்கிற இந்த குளோபல் டென்ஷன்ஸ்ல ஈக்விட்டி கொஞ்சம் அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. குறிப்பா இந்தியாவில் வந்து பாஸ்ட் ஒன் இயராகவே நல்ல ரிட்டர்ன்ஸ் இல்லை. இதுவும் கூட இந்த கோல்டோட விலையில இல்லை கோல்டோட அப் ட்ரெண்ட்ல ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணிருக்குமா?
ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் மட்டும் கிடையாது. இது வந்து குளோபலி வந்து இந்த ஃபேக்டர் வந்து காமன்.
ஓகே.
குளோபல் மார்க்கெட்ஸில் ஓரளவுக்கு பெரிய கரெக்ஷன் இல்லாத மார்க்கெட்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அங்கேயும் வந்து கோல்டு ஏற தான் செஞ்சுருக்கு. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இங்கே நமக்கு சொன்ன மாதிரி இங்கே வந்து ஒன்று வந்து நமக்கு வந்து ருப்பியோட டிப்ரிசியேஷன் பர்டிகுலர்லி அது வந்து கொஞ்சம் ஆடி அடிஷ்னலாக கொடுத்துருக்கே தவிர மற்றபடி ஓவரால் இது வந்து இன்டர்நேஷ்னல் அசெட் கிளாஸ். அதனால் இன்டர்நேஷ்னல் ரிட்டர்ன்ஸ் எப்படி இருக்கோ அதை தழுவி தான் வரும்.
அப்போ இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல புதுசா கோல்டில் இன்வெஸ்ட் பண்றவங்க இல்லை கோல்டை வந்து ரீபேலன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணலாம் சார்?
மெயினாக வந்து ஒரு பர்டிகுலராக ஒன்றுமே இல்லை அப்படின்னா, ஜீரோ வந்து என்னென்னா லம்சம் வந்து அவங்க டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம்.
ஓகே.
அதர்வைஸ் வந்து டாக்டிக்கலாக யோசிக்கணும் அப்படின்றவங்களும் வந்து கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு கன்சிடர் பண்ணலாம். அதாவது நிறைய டாக்டிக்கல் மூவ்ஸ் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் ஒரு one to two years three years இந்த மாதிரி டைம் எடுக்கிறாங்க அப்படின்னா பார்க்கலாம். பட் இதில் கவனமாக அவங்க செய்ய வேண்டியது என்னென்னா, அந்த நேரம் வந்தது ப்ராஃபிட் வந்தது அப்படின்னா டெஃபினட்டாக அந்த ப்ராஃபிட்டை புக் பண்ண பழகிக்கணும். ஸோ அது வேறு ஏதாவது அசட் கிளாஸ் அந்த நேரத்தில் சீப்பராக இருந்திருக்கும், அந்த விஷயம் பார்க்கலாம். ரொம்ப லாங் டேர்ம் எஸ்ஐபிஎல்லாம் வந்து not a great no suggestion. இந்த நேரத்துலேருந்து ரொம்ப லாங் டேர்ம் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணுறது வந்து சில நேரத்தில் டிசப்பாயின்ட்மெண்ட்டாகவும் முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பிசிக்கல் கோல்டை டிபெண்ட் பண்ற நிறைய பேர் இருப்பாங்க. குறிப்பா இப்போ உடனடியாக அவங்களுக்கு எந்த நீட்ஸும் இருக்காது. அவங்க டாட்டருக்கு ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருக்கலாம் மேரேஜ் ஆகிறதுக்கு. ஆனாலும் தங்க விலை ஏறுது அப்படிங்கிறதுக்காக ஒரு கோல்டு சிட்டு போட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி கோல்டு சிட் போடுறதெல்லாம் இந்த டைம்ல கரெக்டான விஷயமா சார்?
சி கோல்ட் சிட் அப்படின்றது வந்து ரெகுலேட்டட் கிடையாது, சரியா?
ஓகே
இப்போ நம்ம ஆர்பிஐ ரெகுலேஷன்லேயோ இல்லை வந்து செபி ரெகுலேஷன்லேயோ அந்த மாதிரி ரெகுலேட்டர் வந்து சொல்லி வரக்கூடிய விஷயங்கள் கிடையாது. ஸோ உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா நீங்கள் வந்து அவங்கள தான் இது பண்ண முடியும். There is no regulator who is involve. மற்றபடி நம்ம மற்ற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பார்க்குறோம் இல்லையா? இப்போ நம்ம வந்து இடிஎஃப் ஆகட்டும், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஆகட்டும், இல்லை வந்து இகோல்டில் சில நேரத்தில் கஸ்டடியன்ஸ் வந்து பேலன்ஸு பண்ணுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இதில் கிடையாது. நீங்கள் வந்து அந்த இஷ்யூவரை பிலீவ் பண்ணுறீங்க. அந்த ஒரு பர்டிகுலர் வந்து ஜுவல்லரி ஸ்டோரை வந்து நீங்கள் பிலீவ் பண்ணி அவங்களோட க்ரெடிபிலிட்டிலே நீங்கள் இது பண்ணுறீங்க. அவங்களுடைய டைம் சரியில்லை, அவங்களுடைய விஷயங்கள் வந்து ராங்காக இருந்ததுன்னா உங்களுக்கு ரிஸ்க் அதிகம்.
ஓகே.
பழைய டைமில் நடந்திருக்கு, நமக்கு சென்னையிலேயே நிறைய விஷயங்கள் அது மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதனால் we have to be careful. ரொம்ப வந்து ஒரு இண்டிவிஜுவலை நம்பாமல் ஒரு சிஸ்டம் நம்பினோன்னா அது வந்து நமக்கு நல்லது.
நம்ம பேசுன மாதிரி இன்னும் ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருக்கு அவங்களுக்கு அந்த கோல்டு நீடு வர்றதுக்கு அப்படின்னு இருக்கிறவங்க இப்போ கோல்டை சேமிக்கிறதுக்கு எது பெஸ்ட் வே, இப்போலேருந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் சார்?
டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் அப்படின்னா ஒரு ஸ்டாட்டிக்காக உங்களுக்கு ஒரு அசட் அலோகேஷனில் சிபி பதினஞ்சு பர்சன்ட் சொல்லுதுன்னா கோல்ட்லேயே நீங்கள் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
Okay, gold mutual funds.
Gold mutual ஃபண்ட்ஸ்லேயே.
Okay.
இன்றைக்கி கோல்டு மியூச்சுவல் ஃபண்டு தவிர gold and silver mutual fund கூட வேரியேஷன் வந்திருக்கு. கோல்டு பாதி, சில்வர் பாதி, ஆர் நோ கோல்டு வந்து கொஞ்சம் ஹையர் அலோகேஷன் இருக்க மாதிரி இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஃபண்ட்ஸ் கூட இருக்குது. இதிலெல்லாம் நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணலாம். ஸோ இதில் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை எப்போது போனஸ் கிடைக்குதுன்னா அந்த போனஸை வந்து அதில் பார்க் பண்ணி வைக்கலாம். ஸோ லாங்கர் டைம் அந்த கார்பஸ் வந்து நிச்சயமாக உயரும். என்ன என்னென்னா நம்ம அந்த ப்ரைஸை வந்து மார்க்கெட் ப்ரைஸோடு ஒப்பிடுவோம். ஸோ நமக்கு என்ன ப்ரைஸ் இருக்கோ அந்த டைமில் வந்து அந்த ப்ரைஸ் அங்கே இருக்கும். ஒன்று நீங்கள் கோல்டாக வாங்கிக்கலாம், மீன்ஸ் நோ நீங்கள் பணத்தை விட்ரா பண்ணி கோல்டை வாங்கிக்கலாம். அல்லது அன்றைக்கி வந்து அந்த கோல்டு தேவையில்லை, குடும்பத்தில் கோல்டு தேவையில்லை, இல்லை அந்த குழந்தைக்கு அந்த கோல்டில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா பணம் உங்கள் கையில் இருக்கும். அஸ் அசெட் அலோகேஷன் நீங்கள் வச்ச மாதிரியும் இருக்கும், பட் ரொம்ப லிக்விடாக இருக்கும். அது ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி.
ஓகே, கோல்டு விலை தினமும் புது உச்சத்தை தொடும்போது அதை எப்படி ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு நிறைய யூஸ்ஃபுல்லான இன்சைட்ஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you so much sir.
Thank you so much. Thanks lot.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.